தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் திமுக மீதான விமர்சனத்தை அதிமுக கூர்மைப்படுத்த தொடங்கியுள்ளது. அக்கட்சியின் அமைச்சர்கள் சிலர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
எல்லா கட்சிகளும் இன்னைக்கு நம்மளோட வர்றதுக்கு விருப்பப்படுறாங்க. ஏன்னா அங்கே வந்து இருக்கக்கூடிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்வாக்கும் இல்லை, செல்வாக்கும் இல்லை, தொண்டருடைய செல்வாக்கும் இல்லை, அவருக்கு மக்கள் செல்வாக்கும் இல்லை. அதனால அங்கே சேர்ந்திருப்பவர்களுக்கு வாக்கு வங்கியும் இல்லை. அதனால எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஒரு மாதிரியா சட்டமன்றம் நடத்தினாரா, ஒரு மாதிரியா கிராம சபை நடத்தினாரா, இப்போ ஒரு மாதிரியா நாடாளுமன்ற சபையை நடத்த போறாரு, அதனால ஒரு மாதிரியா பேசுறாருன்னு ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இதை நான் நான் உதயகுமாரோ மாணிக்கமோ சரவணனோ ராம்குமாரோ சொல்லலை. அதனால ஒரு மாதிரி ஆயிடுவாரோன்னு எல்லாரும் இன்னைக்கு யோசிக்கிறாங்க.
வாரிசுன்னு சொன்னால் திமுக தான் வாரிசு இருக்குது. தகப்பன் மகன் அப்படி வாரிசாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, பேரன் வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அதிமுக கிடையாது. நான்லாம் சாதாரண தொண்டேன், கடைக்கோடி தொண்டேன், கடைக்கோடி தொண்டை நடந்தவன் இன்றைக்கு வளர்ந்து இன்றைக்கு அமைச்சர் வரைக்கும் அம்மா என்னை உருவாக்கி விட்டுருக்காங்க. இன்றைக்கி எடப்பாடி தலைமையில் இருக்கின்ற மந்திரி சபையில் அமைச்சராக பணியாற்றுறேன். நான் எனக்கு வா பெரிய பாரம்பரியம் உண்டு, அம்பானி குடும்பம் சேர்ந்தவனா, பெரிய ஆலை அதிபர் வீட்டு பிள்ளையா நான்.
இன்றைக்கு மகத்தான கூட்டணி அமைத்திருக்கின்றோம். கூட்டணி அமைத்தோடு மட்டுமில்லாமல் நாட்டின் பிரதமர் யார் என்று முன்மொழிந்து ஒரு கூட்டணியை தேர்தலை சந்திக்கின்ற கூட்டணியாக எங்கள் கூட்டணி இருக்கின்றது. ஆனால் அவர்கள் பிரதமர் யார் என்பதை கூட தெளிவுபடுத்தாத கூட்டணியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் காங்கிரஸ் தலைமையில் கூட்டணி இருந்தாலும் கூட ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று கூட அவர்கள் முன்மொழிவதற்கு அவர்களால் முடியவில்லை.
திமுக தலைவருக்கு கொஞ்சம் கூட பயம் பயங்கரமாயிருச்சு. நிதானமே இல்லாம பேசுறார், ஏதோதோ பேசுறார், யாரோ காலை பிடித்து கெஞ்சுகிறார். கூட்டணிக்காக இன்றைக்கு தேங்கி கொடுக்கிற அந்த கட்சி ஒரு மாசத்துக்கு முன்னால பார்த்தா ஏன் நமக்கெல்லாம் சவால் விட்டார், இந்த ஆட்சி போயிரும், வர்ற நாடாளுமன்ற தேர்தலோட பொது தேர்தல் வந்துடும், அடுத்து அண்ணா திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகிறது, இருபத்தோரு சட்டமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று சொன்ன அவர் மத்தியில சொல்லிக் கொண்டிருந்த ஸ்டாலின் இன்றைக்கு துடிக்கிறார், தவிக்கிறார், பரிதவித்து போகிறார்.